சொல்றீங்க வாடா, நீ மரியாதையா வீட்டுக்கு போடா.
கோடாங்கி, எனக்கு மருதமணி குஞ்சு வேணும்.
ஆ ஐயய்யே, போன வாரம் தானே ஒத்தி வச்சேன்.
அத்துட்டாங்களா அதையும்?
என்ன வேணும் வேற உனக்கு? எது வேணும் ஏது வேணும்? அடி எனக்கு உரைக்க அத்தா வேணும் அத்தா.
எனக்கு ஐஸ் வேணும்.
இந்தா, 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 இந்தா,
ஏய், எதை குடுக்குற?
இந்தா, போய் வாங்கிட்டு வரேன்னு சொன்னேன்.
என்னது?
ஐஸ் வாங்கிட்டு வரேன்னு
எனக்கு கோன் ஐஸ் தான் வேணும்.
நம்மகிட்ட கோணாய்.
எனக்கு கோன் ஐஸ் தான் வேணும்.
நீ நினைக்கிற மாதிரி நம்மகிட்ட கோணாய்க்குது.
சாமி சாக்கப்பற வச்சிருக்காரு.
அது மொட்டை ஐஸு.
உனக்கு எல்லாமே வாங்கி தரேன், நீ கொஞ்சம் இங்கே வாடா, நீ போடா.
ஏய், இப்ப யாரு கொஞ்சம் இரு, இப்ப யாரா ஊதுனவே?
ஓடி ஓடியா ஓடியாடா. ஏன் தங்கம் நீ இங்கிட்டு வாடா.
ஐஸ்காரன் எங்கிட்ட இருக்காண்டா?
ஏய், நீ வாடா தங்கமணி.
சாமி, நாங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேச.
ஏய் ஏய்,
சனிக்கிழமை போன அடி எவ்வளோ போன அடி.
இருங்கப்பா, அவங்க ரெண்டு பேரும் நோட்டீஸ் எடுத்துக்கிறட்டும். அடிங்க அடிங்க அடிங்க, நோட்டீஸ் அடிங்க.
ஐயா எனக்கு ஆதார் அட்டையில் ஒரு 7 ஜெராக்ஸ் வேணும்.
கொடுங்க, காடை கொடுங்க.
ஏய் ரெண்டு பேரும் பொம்பளையே என்ன பண்ணுறிய?
இல்ல, அந்த பிள்ளை உடம்புல உண்டியல் சத்தமா கேக்குதா?
இல்ல சாமி, மூடி விட்டேன்.
எலும்ப பூரா நொறுக்கிட்டாப்ல.
இவ என்னடா டேய் மணப்பாறை பசு காத்து கிடந்த மாதிரி உட்காந்துருக்கேன்.
இறங்க என்ன என்ன சொல்றீங்க?
அதை பிடிச்சது உனக்கு அவள் இல்லடா.
அதை பிடிச்சி நான் என்ன பண்ணது?
சாமி, எனக்கு கொட்டை வேணும்.
நோத்தா குந்தாணி மகளே,
நீ போடா, நீ ஒண்ணு எனக்கு வேணாம்.
3 கொடுத்தல ஜோதி.
ஓடியா தங்கம்.
எப்ப போய் கேக்குற?
ஏய், என்ன
கொட்டை
சாமி, எனக்கு கொட்டை வேணும். அது ரெண்டு கொட்டை வேணும்.
அது நோத்தா துவந்து எடுத்துட்டா.
ஆனால் மருதமணி கொடுத்து வச்சவன்டா ரெண்டு பொம்பளையும் அடி பிரிக்கிறாங்களப்பா.
ஏய், இது மகன் வேணும்டா.
நான் தான் இழுச்சா பேலா தெரியுது.
மக மகன்ட்டு வந்து உட்காரு.
ஆஹா, என்ன தெரியுது?
இந்த யோகம் எந்த ஆம்பளைக்கும் கிடைக்காதுடா. ஏய் ஐயோ, ஆனா எல்லாம் பார்த்துருப்பேன், உடனே பக்கம் யோகம் கிடைக்கிறாரு.
மண்டைக்கு பின்னாடி மதினி நான் மத்தோட வாரேன், எ மதினி நான் மத்தோட வாரேன், பருப்பு கடைஞ்சு
திங்களவா நாமத்தோடு வாரே பருப்பு கடைஞ்சு திங்களவா.
மதினி. ஏப்பா அவ பேய் கிடையாது, காம முத்தி போச்சு, அவளை கொண்டு அங்கிட்டு போய் வெட்டிரு.
ராவிக்கிட்டு இருக்கு.
ஏய் அந்த குட்டை முண்டை எடுத்துட்டு போடா.
மதினி
இல்ல இல்ல, ராவிக்கிட்டு இருக்குது. மருதமணி என்ன எங்க இருக்கணும்?
மதினி, நான் மத்தோட வாரேன், பருப்பு கடஞ்சு திங்க.
அவங்க வேலை கொடுக்க முடியாது.
ஏத்தா ரெண்டு பேரும் போங்க, வர்ற வெள்ளிக்கிழமை வந்து மறைச்சு கட்டுறேன், இழுத்துட்டு போங்கடா.
நீ வரும்போது நோத்தால கூட்டு வா.
எதுக்கு?
திரும்பி எழுதி போறாக்கா?
மைக்கை ஏற்றி வை.
ஏய், என்னையும் தூக்கி விடுங்கடா யாராவது.
ஏய், பொறுப்பு பொறுப்பு பொறுப்பா பொறுப்பா.
போ சாமி, போ சாமி, போடா தங்கம், போடா தங்கம்.
அவர் துணியை பிடிச்சி
ஏன்டா முறைக்கிற?
ஹலோ ஹலோ சார் போச்சு நல்லா ஏத்து. ஹலோ ஹலோ என்னடா அப்படி திரும்புது ரோபாவா? ஏய் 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 கேமரா நமக்கு எவனா தகடு வச்சிருக்காங்கடா. என்னடா அது அருமையான ஆபரேட்டர் வந்தோன்னா என்ன செய்ய ஏத்துறா தம்பி. ஹலோ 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 காட்டு மல்லி போற பொண்ணே கவலைப்படாத, காட்டு புள்ளி வள்ளி மறிக்கும் கலங்கி நிக்காத, கொசூரு பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா கொசூரு பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு.
ஆமா, காட்டு வழி போற புண்ணே கவலைப்படாதே, காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காதே.
காட்டு மல்லி
கொசூர் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு, நம்ம கொசூர் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு.
வீரமுள்ள ஜாமி ஐயா ஊரகாக்கும் தெய்வம் ஐயா,
வீரமுள்ள சாமி ஐயா ஊரை காக்கும் தெய்வம் ஐயா,
வீரமுள்ள ஜாமி ஐயா ஊரகாக்கும் தெய்வம் ஐயா, அத்தி மரப்பாரு இன்னும் பேசுது இந்த ஊரு.
அந்த அத்திமர பாறை இன்னும் பேசுது இந்த ஊரு.
காட்டு மல்லி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு
காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காத.
கொசூரு பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா கொசூரு பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. நாயத்துக்கு கட்டும் பட்டான் நீதிக்கு தான் ஒத்துக்கிட்டான்,
நாயத்துக்கு கட்டுப்பட்டோம் நீதிக்கு தான் ஒத்துக்கிட்டோம்.
நாயத்துக்கு கட்டும் பட்டான் நீதிக்கு தான் ஒத்துக்கிட்டான். தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இந்த ஊரா.
தமிழ்நாடு பூரா இந்த பேசுது இந்த ஊரா.
காட்டு மல்லி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத.
தமிழ நான் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு.
நம்ம தமிழ பேரு சொன்ன பாரு.
வீர தமிழ நான் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, தமிழ நான் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு.
நம்ம MKR பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு.
வீர தமிழ நான் பேரு.